திருவெம்பாவையில் மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாது எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியுமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். பாடலினுடைய கருத்து, இந்த பெண்கள் பேசிட்டு இருக்கும் பொழுதோ அப்படியோ அதில் ஒரு பொண்ணு, அவளுடைய நிலை என்ன என்பது இந்த பாடலில் ஒரு நேர்முக ஒலிபரப்பது. அவளுடைய பற்கள் அவளுக்கு <laughs> இது நகை இல்லை, அப்படி நகைன்னா அப்படி அப்படி மெல்ல உதடுகள் விரிஞ்சு அப்படியே பற்கள் லைட்டாக தெரியணும், தெரியுதா? அதான் தான் நகைத்தான்னா ஆடு சிரிச்சான்னு அர்த்தம் இல்லை, அப்படி புன்முறுவல் கொஞ்சம் அப்படி. முத்தன்ன வெண்ணகையாய், இவளுடைய பற்கள் அப்படியே பார்த்தா முத்துக்களை எடுத்து அப்படியே வரிசையை அடுக்கி வைத்ததை போல இருக்கின்றன. அப்படிப்பட்ட பற்களை உடைய பெண்மணி அவள். அவ எப்படி நக்க விளக்கப்படி இவங்க வர்றதுக்கு முன்னாலேயே அவ தயாராகிடுவா. தயாராக எழுந்து வந்து நின்று கொண்டு, ஆஹா என்னுடைய தந்தை சிவபெருமான், எங்க அப்பா சிவபெருமான், என்ன இதுயா, எங்க அப்பா சிவபெருமான், என் தலைவன் சிவபெருமான், எனக்கு மரணமிலா பெருவாழ்வி கொடுக்கக்கூடியவன் சிவபெருமான், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய். ஆகா ஆகா, அந்த சுவாமி நாம அவர் சொல்லும்பொழுது நாவுல தானே சுரக்கணுமா, அப்படியே அப்படி மை மறந்து நாக்கில் அப்படி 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 சுரக்கிறது அது போங்க என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய். அப்படி இனிமையாக பேசக்கூடியவள் நீ வந்து உன் கடை திறவாய். அப்படி போடு. நானும் இவ்வளவு இனிமையாக பேசக்கூடிய அந்த பெண்மணி இன்னைக்கு இன்னும் வரல, படுத்துன்னு கிடக்கா. அதன் காரணமாகவே வந்து உன் கடை திறவாய். அம்மா இது வெளியில தாப்பா போட்டிருந்தா நாங்கள் படுத்துன்னு திறந்து வந்துடுவோம், நீ உள்ளுக்குள்ள தாப்பா போட்டுன்னு படுத்துன்னு இருக்கா. வந்து கதவை திற, வா, வந்து எங்களுடன் கலந்து கொள், வந்து உன் கடை திறவாய்.
உடனே வந்துட்டா, பத்துடையீர் ஈசன் பழகடியீர். என்னையா அது நுணுக்கத்தை போய் பார்த்துள்ளாமே. பத்துடையீர் என்றால் இந்த சிவ சின்னங்களை அணிவது, விபூதி ருத்ராட்சம். இப்படிப்பட்ட நாமாவை நமக்கு சொல்லிக் கொடுத்து அனுகிரகம் செய்து அந்த குருநாதரை பூஜை செய்வது ஆச்சாரிய புருஷ குருநாதர். ரெண்டு. மூன்றாவது சிவகீதங்களை பாடுவது, அதாவது தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் பாடுவது. அதுக்கப்புறம் சிவநாம ஜபம் முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் சிவ தர்மங்களை செய்வது. அது என்ன சிவ தர்மம்னா என்ன? சிவ தர்மோத்திரம்னே ஒரு நூல் உண்டு, தமிழில் இருக்கு. அபூர்வமான நூல், இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்கிறது. 1836வது வருடத்தில் அது இலங்கையிலிருந்து அது வந்திருக்கின்றது. இதுவரையில் போனது போகட்டும், இனிமேலாவது அற்புதமான இந்த தமிழ் நூல்களை நாம் இயன்றவரை கட்டி காத்து மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதைத்தான் Vishwam Visuals செய்து கொண்டிருக்கின்றது. தெரிகிறதா? அது மட்டும் இல்லை, சிவ தர்மங்களை செய்வது. கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்களேன் சுவாமி இந்த இடத்துல அப்படின்னா, ஒன்றும் இல்லைம்மா, இது மார்கழி மாதம். இந்த திருப்பாவை மிந்தியாவது திருப்பாவை திருவெம்பாவை தனித்தனியாக இருந்தது. ஆனால் மகா சுவாமிகள் என்ன பண்ணினார், நான் சொல்கிறது 60களில் தெரிகிறதா? இன்னைக்கு 60-65 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பாவி திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி மூணையும் 60 பாட்டு ஒன்று அடித்து லட்சக்கணக்கான காப்பீஸ் நூல்கள் அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பிச்சு, அந்தந்த பகுதிகளுக்கு அனுப்பிச்சு, இதை குழந்தைகளை மனப்பாடம் பண்ண சொல்லுங்க, மார்கழி மாதம் அதுகள் சொல்லட்டும் மனப்பாடம் பண்ணி. அப்புறம் யாரு மகா சுவாமிகள். அப்புறம் இதில் அந்த 60 பாடலையும் அந்த குழந்தை மனப்பாடமும் ஒப்பிச்சதுன்னா நான் தங்க காசு கொடுப்பேன், 30 பாட்டு சொன்னால் வெளி காசு கொடுப்பேன். அறிவிப்பே வந்தது அந்த நூல்கள். அப்போ அந்த காலத்தில் மகா சுவாமிகள் போட்ட அந்த புஸ்தகம் இருக்கு அடியன்கிட்ட. அதில் 60 பாடல்களையும் ஒப்பித்து அந்த காலத்திலேயே மகா சுவாமிகளால் அருளப்பட்ட திருக்கரங்களால் தங்க காசு பெற்றவன் பலரில் அடியேனும் ஒருவன். எங்கடா அந்த தங்க காசு வச்சிருக்க அப்படின்னு கேட்காதீங்கோ. அந்த தங்க காசு எங்கே போச்சோ தெரியல. ஆனால் அந்த தங்க திருமேனியரால் இங்கே பதிக்கப்பட்ட அந்த பாடல்கள், திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி, அதெல்லாம் இன்னும் அதனால்தான் அது தங்க காசு கொடுத்தாற் போல் இருக்கிறது அந்த மகான்.
இன்னைக்கு திருப்பாவி திருவெம்பாவை இதெல்லாம் சேர்த்து ஒரே நூலாக கிடைக்கிறது. அந்த நூலை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பிரச்சனை. இன்னைக்கு 10 ரூபாய்னாலே ஜாஸ்தி. அதை வாங்கி அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கலாமே. சிவ தர்மம் இதெல்லாம் சிவதர்மத்தில் இடம்பெற்று இருக்கிறது. அந்த பத்துடையரு சிவன் அடியார்களுக்கு 10 விதமான செயல்கள் ஒவ்வொன்றா பார்த்துன்னு வரோம். அது மட்டுமல்ல, அடுத்தது சிவச்சரிதம் கேட்டல், திருவிளையாடல் புராணம், இதோ சேக்கிழார் சுவாமிகளிடம் திருத்தொண்டர் புராணம், இந்த தல வரலாறுகள். அடுத்தது ஹாலாசியமாத்மியம்னு இருக்கு, சிவலீலார்ணவம்னு இருக்கு, தீட்சிதர் எழுதினது. இப்படிப்பட்ட சிவ சரிதங்களை கேட்பது அது ஒன்று. அடுத்தது கண்ட இடத்துல திங்கப்படாது. யாரும் கோபித்து கொள்ளாதீர்கள். கோபித்து கொண்டால் நான் பொருட்படுத்தவும் மாட்டேன். காரணம், இந்த வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார், கண்ட இடத்துல தின்னக்கூடாது. அர்த்தம் கண்டவனை கண்டவன் வீட்டில் மட்டும் திங்கணும் அப்படிம்பாரு. இறை பக்தி உள்ள அப்படிப்பட்ட நல்லவர்கள் இல்லங்களில் மட்டும் அவர்களிடம் மட்டும்தான் நாம் உண்ண வேண்டும். இன்னைக்கு உங்க விஞ்ஞானம் சொல்றது, சமைக்கும் பொழுது நாம புத்தி என்னவோ அது அந்த உணவில் பதியும், ஆளை மாற்றம். இதையெல்லாம் முன்னோர்கள் அனுபவத்தில் கொண்டு வந்தார்கள். இந்த பத்துடி இருங்கிறதுக்கு ஒவ்வொன்றா பார்த்துன்னு வரோம். அது ஒத்துக்கிறோமோ இல்லையோ, நடந்தது எங் அடியன் காலம் வரையில், அதாவது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு முன்னால் வரையில் அம்மா வீட்டில் சமைக்கும் பொழுது இல்லை ஏதானும் இப்படியே கைத்தல நீரை கனி அப்பமுடவல் பொறி கப்பிய எங்க அரிசி களைஞ்சுன்னு இருக்கா, இப்போ கப்பிய கரிமுகன்னு கை நேரம் விட்டுன்னு இருக்கா கீழே. அன்னபூர்ண அஷ்டகம், இதோ கனகதாரா ஸ்தோத்திரம், இப்படி கலை நிறை கணபதி சரணம் சரணம் வள்ளலார் பாட்டியா. இதை விட உங்களுக்கு சிம்பிளிசிட்டி ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி தேவையான இதையெல்லாம் அவர்கள் அரிசி களையும் போதே பாடி அங்கே போட்டார்கள், வடித்தார்கள், உண்டோம். அப்புறம் இன்னைக்கு நன்னா இருக்கும். இதே நிலை நம் குழந்தைகளுக்கும் நல்லது கிடைக்க வேண்டும் என்றால் கண்ட இடத்தில் உண்ணக்கூடாது. நல்லவர்கள் அடியார்கள் அவர்களிடம் மட்டும்தான் உண்ண வேண்டும். அடுத்தது கோவிலை நல்ல முறையில் நிர்வாகம் செய்வதற்கவே நம்ம பண்ணணும். நம்ம எப்படிங்க அதில் நல்ல முறையில் நாம் நிர்வாகம் பண்ணுறது? ஒன்றும் இல்லை, நாம் அதெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். அதில் அங்கங்கே அந்த கோவிலில் திரி வாங்கி கொடுக்கறது, எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, கோவிலை சுத்தப்படுத்துறது.
என்ன சுத்தப்படுத்துறது தான் எங்கள் வேலையா? கோயிலில் வேலைக்காரன் வச்சுருக்காங்கல்ல, கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க, தெரியுதா? நாம் சுத்தப்படுத்த முடியறதோ இல்லையோ, நம்ம குப்பை போடாமையாவது இருக்கணும். அடுத்தது, அடுத்தவர்களுக்கு அடியார்களுக்கு தொண்டராக இருப்பது. தெரியுதா? இப்படிப்பட்ட 10 விதமான குணங்களையும் கொண்ட நீங்கள் ஈசனுடைய பழ அடியீர், அனுபவசாலிகள். பழ அடியீர்னா அனுபவசாலிகள்னு அர்த்தம், பக்குவப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் பாங்கு உடையீர். ஆகா, என்னையா சொல்லு, என்னையா சொல்லு தமிழ்ல. பக்குவப்பட்டவர்கள் நீங்கள், பாங்கும் உள்ளவர்கள், அதாவது பரிபவம் கொண்டவர்கள். இன்னும் எளிமையா சொல்றதுன்னா நாகரிகம் தெரிஞ்சவங்க. புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. நாங்கள்லாம் இப்போதானே இந்த பக்கம் வந்திருக்கோம், உங்களுக்கு அதனும் அது குற்றங்குறைகளை நீக்கி எங்களுக்கு புரியும்படி அனுகிரகம் பண்ணப்படாத. புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. உடனே அந்த பெண்கள் அதற்கு எத்தோ நின் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறு எனக்கு உங்களுக்கு தெரியாத உன்னை பற்றி. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தம் அழகியார், இந்த இடத்துல அழகுன்னா சார் சித்தம் அழகியார்னா அப்போ தலையில் நல்லா வாசனை நறுமலர் இதெல்லாம் போட்டு இங்கே தெளிவு தூய்மைன்னு அர்த்தம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்று சொல்ல அந்த பெண்மணியும் வந்து விடுகின்றாள். அடுத்தது இன்னொரு பெண்ணை எழுப்ப போகின்றார்கள். வன்னி திருநகையாய் என்ற பாடல். அந்த பாடலை நாளை நாம் கேட்போம்.